இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி என்பவர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். இந்த மிதுன ராசி என்பவர்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு புன்சிரிப்பு, ஒரு பேச்சு வல்லமை உள்ள ஒரு நபராக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நல்ல செல்வம் சேர்ப்பதை விட நிறைய மக்களை சேமிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வமுள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்து நம்ப மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையில பிற்பகுதியில் பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு நபராக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லா விதமான சுகங்களையும் அனுபவித்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பான பேர்வழி அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை முடிக்காம விடவே மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுடைய பலவீனம் அப்படின்னு சொன்னால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய குணமே பெரும்பாலும் இருக்கும். அந்த வேலையும் கரெக்டாக செய்து முடிக்காமல் இன்னொரு வேலையும் இறங்கிடுவாங்க. ஒரு தொழிலே செய்கிறாங்கன்னா கூட ஒரு தொழில் முக்கால்வாசி கொண்டுட்டு போயிட்டாங்கன்னா அடுத்தது வேற ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் எப்பவுமே மறக்காமல் வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு நிறைய எதிரிகளுடைய தொல்லை, தேவையில்லாத பிரச்சனை, கண் திருஷ்டி இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவதிப்பட்டுட்டு இருக்க நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் வாராகி அம்மனை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் வாராகி அம்மன் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். பஞ்சமி திதி அன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த மிதுனராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில குரு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியன் புதன் கேது, சுகஸ்தானத்துல செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திரன், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். கிரக நிலைகள் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்கள்ல கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நிறைய நல்ல பயன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஒரு வாக்கு கொடுத்துருப்பீங்க. அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க. அந்த வாக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக இந்த அந்த சின்ன சின்ன கு குறைபாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு சுறுசுறுப்பு உள்ள ஒரு மனிதராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாலும் ஒரு உற்சாகத்தோடு, ஒரு தைரியத்தோடு, ஒரு தன்னம்பிக்கையோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமைய போகுது. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். புதிய திட்டங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் போடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. வேலை பளு இந்த காலகட்டத்தில் ரொம்ப குறைவு. மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். புதிய பதவி உயர்வு, புதிய பொறுப்பு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இந்த தேவையில்லாத பிரச்சனை, நெருக்கடி இது எல்லாமே கொஞ்சம் குறையும். குடும்பத்தோடு எங்கேயாவது விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். குழந்தைகள் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவாங்க. மன திருப்தியோடு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வெளியில் எங்கேயாவது பயணம் போனீங்கன்னா கூட அந்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிரபலங்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கட்சி மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். நல்ல ஒரு முக்கிய பொறுப்புலாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு, முக்கிய பொறுப்புலாம் கிடைக்கிறதுனால ரொம்ப உற்சாகமாக, ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கட்சியில் கூட சின்ன சின்ன சலசலப்பு வந்தாலும் கூட நீங்கள் முன்னே நின்று அந்த தலைமை பொறுப்பை வகித்து அதை சரி செய்வீங்க. அதனால் மற்ற மற்றவங்க மத்தியில் நீங்கள் ஒரு பாராட்டுக்குரிய நபராக வலம் வருவீங்க. தொண்டர்கள் உங்களுடைய சொல்லை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த ஒப்பந்தம்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். வருமானம் சிறப்பாக இருக்குது. வீண் விமர்சனங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வேலை பளு காரணமாக வெளியில் எங்கேயாவது தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக நீங்கள் வள வருவீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றமோ பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய பாக்கி ஏதாவது இருக்குன்னா கூட அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் வசூலாகும். வண்டி வாகனத்தின் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். இந்த வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்க கொஞ்சம் அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு சில பொருள்கள் மிஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் வாங்குறது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. யாராவது உங்ககிட்ட வீணாக தேவையில்லாத விஷயங்களை இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட கொண்டுட்டு வருவாங்க. கொஞ்சம் கண்டும் காணாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் உதவ போய் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தொடர்ந்து வரும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவும் நல்லது. விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ருசியான உணவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசியில் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு வேலையை செய்தாலும் மன திருப்தியோடு செஞ்சீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு மூலிமா நீங்கள் எடுக்கிற காரியம் நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். கடுமையான முயற்சிக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீண் வாக்குவாதங்களை மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரலாம். கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்க முடியும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் பெருமாள் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு ஒரு துளசி மாலையை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் உள்ள அந்த தடைகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் உங்ககிட்ட வராது. முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த மிதுன ராசி என்பவர்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோ ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank.